கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகம் கிறிஸ்தவர்கள் நிறைந்த ஒரு நாட்டிலே ஒரு சர்வேயை ஒரு உளவியலாளர் எடுத்தார். அந்த சர்வேயின்படி மக்களில் நான்கில் ஒரு பங்கினர் வருமான வரி செலுத்துவதற்கு பொய்க்கணக்குத்தான் காட்டுகிறார்கள். அது தவறு என்று அவர்கள் சொல்வதில்லை. வேலை செய்கிறவர்களிலே மூன்றில் ஒரு பங்கினர் தங்கள் நிறுவனத்தின் தொகைகளை ஏமாற்றுவதிலே தவறில்லை. என்னென்ன செலவுகளை நிறுவனத்துக்காக செய்தேன் என்று சொல்லி நிறுவனத்தின் கணக்குகளின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கொள்வது ஒன்றும் தவறில்லை, ஏனென்றால் நான் அதற்காகத்தானே உழைக்கிறேன் என்று சொல்லி நினைக்கிறார்கள். மக்களிலே பாதி பேர் தங்கள் வீட்டிலே செலவு கணக்குகளை கூட குறைய தன்னுடைய மனைவியிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் சொல்வது தவறில்லை, இவ்வளவு செலவிட்டேன் அவ்வளவு செலவிட்டு விட்டேன் என்று சொல்வது தவறில்லை என்று நினைக்கிறார்கள். ஆக நிறுவனங்களிலும் அரசாங்கத்திடமும் தன் சொந்த குடும்பத்திலும் பொய் சொல்வது அல்லது சிறிதாக ஏமாற்றுவது ஒன்றும் பெரிய தவறில்லை என்று எல்லாரும் நினைக்கிறார்கள். ஒருவனும் இவைகளெல்லாம் பாவம் என்று உணர்வதே இல்லை. அப்படியானால் மனுஷர்கள் அன்றாடம் செய்யும் தவறுகளை பாவம் என்று எப்பொழுது உணர்வார்கள்? அது தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே வரும்போதுதான். ஆம், சிறிதானதோ பெரிதானதோ நம்மை ஒருவர் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு முன்பாக நாம் எப்பொழுதும் இருக்கிறோம். அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே வரும்போது நம்மை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு வருகிறது. அவருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்ற உணர்வு வருகிறது. ஆம், தேவகுமாரனுக்கு அருகிலே அநேகர் வந்தார்கள். ஆனால் ஒருவனும் தன்னை பாவி என்று உணரவில்லை. ஆனால் பேதுருவின் படகிலே இயேசு உட்கார்ந்து சற்று நேரம் போதித்து விட்டு ஆழத்திலே தள்ளி மீனை பிடி என்று சொன்ன உடனே மீனை பிடித்தான். மீனை பிடித்த உடனே அவனுக்கு தெரிந்துவிட்டது, இப்பேற்பட்ட வார்த்தைகளை உடையவர் யார், அவருக்கு முன்பாக நான் யார் என்று உணர்ந்தான். எனவேதான் அவன் வலையையும் மீன்களையும் விட்டுவிட்டு இயேசுவின் பாதத்திலே விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியாகிய மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று சொன்னான். நாம் தேவனுடைய வெளிச்சத்தில் தான் அவன் தன்னை உணர்ந்தான். ஜெபம் பண்ணும்படிக்கு ரெண்டு பேர் போனார்கள். ஒருவன் தேவாலயத்துக்குள்ளே போய் ஜெபம் பண்ணினான், பெரிதாக ஜெபம் பண்ணினான், விஸ்தாரமாக ஜெபம் பண்ணினான். ஆனால் ஒருவன் தேவாலயத்துக்குள்ளே போகவில்லை. ஆனால் கர்த்தருடைய பிரசன்னத்தை தேவாலயத்துக்கு வெளியிலே இருந்து உணர்ந்தான். அந்த ஆயக்காரன், வானத்திலே தேவன் இருக்கிறார், ஆலயத்திலும் இருக்கிறார், அவருக்கு முன்பாக நான் யார் என்று உணர்ந்தான். ஆண்டவரே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும், உம்முடைய சமூகத்திலே சொல்லத்தக்க வார்த்தை எனக்கு ஒன்றும் இல்லை, என்னை நியாயப்படுத்தும் வார்த்தைகள் ஒன்றும் இல்லை, நான் ஒரு பாவி என்று உணர்ந்து என் மேல் கிருபையாயிரும் என்று கிருபையை கேட்டான். அவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி போனான். நாம் கர்த்தருடைய பிரசன்னத்தை உணரும் போதுதான் நம்மை பாவி என்று உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு உணர்வை நாம் தேவாலயத்திலும் பெறலாம், நாம் இருக்கும் இடத்திலும் பெறலாம். அப்படி பெறும்போது நம்மை பாவி என்று உணர்ந்து பாவத்தை அறிக்கையிட்டு அவரிடத்திலே இரக்கத்துக்காய் கெஞ்சுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.